அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுக்கான நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நாம் தமிழக மக்கள் திராவிட மாயையிலிருந்து விலகி பாஜகவிற்கு வாக்களிப்பதின் அவசியம் குறித்த 10 முக்கிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். 1. 5 ஆண்டுகளில் ஊழல் அற்ற ஆட்சி. அரசு தரும் அனைத்து மானியமும் கேஷ் மானியம் உட்பட நேராக வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. 2. காங்கிரஸ் ஆட்சியின் போது மன்மோகன் சிங் சுற்றிய நாடுகள் 79, செலவு 1400 கோடி, வருமானம் 1 லட்சம் கோடி. ஆனால் மோடி சுற்றிய நாடுகள் 80, வருமானம் 9,00,009 கோடி. India இன்று உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்கிறது. 3. கடந்த 5 ஆண்டுகளில் உள்நாட்டில் பொதுமக்கள் மீது ஒரு தீவிரவாத தாக்குதலும் இல்லை. 4. மின்வெட்டு தினமும் 10 மணி நேரம் என்று திமுக தமிழக மக்களை இருட்டில் வைத்திருந்தது. ஆனால் இன்று இந்தியாவில் மின்வெட்டும் இல்லை, மின்சார வசதி இல்லாத கிராமமும் இல்லை. 5. கடந்த 5 ஆண்டுகளில் இந்திய மீனவர் ஒருவர் மீது கூட இலங்கை இராணுவம் கை வைக்கவில்லை. இதே காங்கிரஸ் ஆட்சியில் தினமும் ஒரு செய்தி வரும், தமிழக மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் சுடப்பட்டார்கள் என்று. 6. இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு 63,000 வீடுகள் கட்டும் பணி செய்து வருகிறது மோடி அரசு. 7. முத்ரா திட்டத்தில் 5 ஆண்டுகளில் 75,000 கோடி இந்தியாவிலேயே அதிக பயன் தமிழக மக்கள் பெற்றிருக்கின்றனர். இதனால் மக்கள், வியாபாரிகள் கந்து வட்டியில் இருந்து விடுதலை அடைந்துள்ளனர். 8. பிரதம மந்திரி வீடு திட்டத்தின் கீழ் தமிழக மக்களுக்கு 30,000 கோடி ஒதுக்கியுள்ளது. 9. நீட் தேர்வு அமல்படுத்தி மருத்துவக் கல்லூரிகள் அந்த சீட்டை வைத்து செய்து வந்த வியாபாரம் தடுக்கப்பட்டது. இன்று ஒரு ஏழை மாணவன் மதிப்பெண்ணை வைத்து மருத்துவன் ஆகலாம். இதை ஏற்க முடியாத கல்லூரி நிர்வாகிகள் திமுகவை வைத்து தூண்டி விடுகிறார்கள். ஆனால் இன்று 1 லட்சம் தமிழக மாணவர்கள் நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று மருத்துவர் ஆகின்றனர். 10. GST வந்ததால் உணவு வரி 5%. மாநிலம் விட்டு மாநிலம் செல்லும் போது லாரிகள் ஸ்டேட் டாக்ஸ் கட்ட தேவையில்லை. அதனால் நீண்ட வரிசையும் இல்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களான அரிசி, காய்கறி, பருப்பு போன்ற அனைத்தின் விலையும் கட்டுப்பாட்டில் உள்ளது. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி.